ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். அதை பார்த்து அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்க கேட்டுக்கலாம். அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து சர்க்குலேட் பண்ணுங்க இந்த வீடியோவை. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு கதை வந்து மகாபாரத கதை. மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கதை தான். அதுக்கான தலைப்பு நான் கொடுத்திருக்கக்கூடியது வாழ்க்கை பாதை அப்படிங்கிற ஒரு கதை. இதுல வந்து கர்ணனுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் மனசுல உறுத்திக்கிட்டே இருந்த சந்தேகத்தை வந்து ஒரு சந்தர்ப்பத்துல கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப கிருஷ்ணர் கொடுத்த விளக்கம், கர்ணனின் சந்தேகமும் கிருஷ்ணரின் விளக்கமும் தான் இந்த ஒரு கதையா ஒரு நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? மகாபாரதத்தில் கர்ணன் கிருஷ்ணரை பார்த்து கேட்டான், என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்னை ஆற்றில் விட்டுவிட்டார். முறை தவறி பிறந்த குழந்தை என்றார்கள். இது என் தவறா? நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வியை கற்றுத்தரவில்லை. இது என் தவறா? பரசுராமர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்க என்னை சாபம் கொடுத்தார். இது என் தவறா? ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது. அதன் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார். திரௌபதியின் சுயம்வரத்தில் நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக அவமானப்படுத்தப்பட்டேன். குந்தி கூட இறுதியாக தன் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார். இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனனின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது. ஆகையால் அவன் பக்கம் நான் நிற்பது எப்படி தவறாகும் என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் பதிலாக, கர்ணா, நீயாவது பரவாயில்லை. ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என் பிறப்புக்கு முன்பே மரணம் காத்திருந்தது. நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். சிறு வயதிலிருந்து வாள், ரதங்கள், குதிரைகள், வில், அம்புகள் ஆகியவற்றின் இரைச்சலை நீ கேட்டிருப்பாய். ஆனால் நானோ மாடு கொட்டில் சாணம் வைக்கோல் இவைகளுக்கிடையே வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கும் முன்பே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. நல்ல கல்வி இல்லை, இராணுவ பயிற்சி இல்லை. ஆனால் எல்லோரும் நான் தான் நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்கிறார்கள். நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை. நான் பதினாறு வயதில் தான் ரிஷி சாண்டிபனின் குருகுலத்தில் சேர்ந்தேன். நீ விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டாய். ஆனால் நானோ நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை, மேலும் கொடியவர்களிடமிருந்து நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன்.
ஜராசந்திடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரையிலிருந்து, கடலிலிருந்து, தூரத்திலிருந்து என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது. நான் ஓடிப்போன ஒரு கோழை. துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, கௌரவம் கிடைக்கும். ஆனால் பஞ்ச பாண்டவர்களுடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும். கர்ணா, ஒன்றை நினைவில் கொள். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உண்டு. வாழ்க்கை எப்பொழுதுமே லகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை. ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியானதாகும். எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம், எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம், எத்தனை முறை வீழ்ச்சி அடைகிறோம் என்பது முக்கியமானதல்ல. அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டு எழுந்தோம் என்பதே முக்கியமானது. நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் போவதற்காக உரிமையை கொடுக்கவில்லை. எப்போதும் நினைவில் கொள் கர்ணா, வாழ்க்கை என்பது ஒரு பாதை. சில நேரங்களில் கரடுமுரடாக இருக்கலாம். அதை கடப்பது நம் காலணிகளால் அல்ல, நாம் எடுத்து வைக்கும் அடிகள் மூலமே. அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை. இங்கு எல்லாம் சரியாக அமைந்த வாழ்க்கை யாருக்கும் இல்லை. வாழ்க்கை பாதை மகாபாரத கதை முற்றும்.